Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு கூட நீ எடுத்துக்கொள்ளலாம். ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளை பல நாட்களாக எனக்கென்று ஒரு குழந்தை இல்லை என்று மனம் உருகி வேண்டி நின்றாய். உன் குடும்பத்தில் சில முன்னோர்கள் அறியாமல் செய்த தவறால் அந்த வினையும் நீயும் அனுபவிக்கும் சூழல் ஏற்பட்டது. கவலை வேண்டாம். இந்த சாய்பாபாவை சரணடைந்தவரை என்றும் நான் கைவிட்டதில்லை. அந்த தீய வினையை உன் பக்தியால் நானே ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு நீ ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். நானே வயதான தோற்றத்தில் பசி என்று உணவு கேட்பேன். என்னை உணர வைப்பேன். மறுக்காது முடிந்த எளிமையான உணவை என்னிட என்னிடத்தில் கொடு. உன் துன்பங்கள் விலகும், மனம் மகிழ்ச்சியாக மாறும். மீண்டும் முயற்சி செய். நல்ல செய்தி உன் காதுக்கு வரும். சில மாதங்களில் உன் கையில் இந்த சாய்பாபாவை குழந்தையாக தவழுவேன். ஆம் செல்லமே, என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாயி சாயி என்று சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கானதை இந்த சாயப்பா நல்லபடியாக அருள்பாலிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். மனம் தளராதே, துணிந்து செல். இந்த சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு பயமே இருக்கக்கூடாது என் செல்லமே. தைரியமாக இரு. நீ இவ்வளவு நாள் எதற்காகெல்லாம் காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதே. நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை கடுமையாக சோதிக்கலாம். அப்போது இதுதான் முடிவு போல இருக்கும் என்று தோன்றிவிடலாம். ஆனால் அப்போதுதான் இந்த சாயப்பா உனக்காக புதிய வாய்ப்பையும் புதிய வாழ்வையும் ஆரம்பித்து வைப்பேன். என்னை நம்பு, முடிவில் நல்லதைத்தான் செய்வேன் என்பதை முழுவதுமாக நம்ப வேண்டும் என் செல்லமே. நம்பிக்கையோடு உன் காரியங்களை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லதொரு விதமாக நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? இப்பொழுது இருக்கும் உன் மன கஷ்ட சூழலில், பண கஷ்ட சூழலில், ஏன் பல நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டமான சூழலில் உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் செய்.
ஏதாவது மன உளைச்சலில் இருக்கிறாய், மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்பவும் மனவேதனையில் இருப்பீர்கள். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு இடத்திலும், அதனால் அவமானம் மட்டுமே கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பே இல்லை. ஆம் செல்லமே, நீ காத்திருக்க பழகிக்கொள். நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லோர் வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள், எதிரிகள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாத என் செல்லமே, வாழ்க்கையை எதிர்த்து போராடு. நிச்சயம் நல்ல வழி நல்ல வழிகள் பிறக்கும். சில நிகழ்வுகளையோ உன்னால் வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடியும். அது உன் தவறு கிடையாது. ஏனென்றால் உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். அதுதான் கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். கால நேரம் போய்விட்டால் பின் நீ அதை தேடினாலும் கிடைக்காது. தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான், அதை விட்டுவிடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்து கொள். அதே நேரத்தில் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் எண்ணம் மட்டும்தான் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி வாழ்க்கையில் உயரலாம். உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா என் செல்லமே? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில்தான் உள்ளது. நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் மலையென வேல வேதனை வரவே வராது. யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளராதே. நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. அப்பிறகு உன் வேதனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனிபோல் விலகிவிடும். நிச்சயமாக. சில நேரங்களில் நீயே குழப்பு குழம்பிக் கொள்கிறாய். என் வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ, இப்படி நடக்குமோ, அல்லது அப்படி நடந்து விடுமோ, நடக்காமல் போய்விடுமோ என்று நீயே கற்பனையாக எதையும் யோசிக்காதே.
சந்தேக கண்ணோடு எதையும் பார்க்காதே. அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லாவ அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. அல்லது என் பாதத்தில் கையை வைத்து சாயி சாயி என்று உன் மனதில் இருக்கும் குப்பைகளை எல்லாம் என்னிடத்தில் கொட்டிவிடு. மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், சாயி சாயி என்று உனக்கு எது இலகுவாக தெரிகிறதோ கண்ணை மூடி என்னை மனதார நினைத்து கொண்டு என் நாமத்தை சொல்லி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கு மன அழுத்தமே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை அந்த இடத்தில் உனக்கு உருவாக்கும் என் செல்லமே. ஆகவே குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படத் துவங்கு. உனக்காகத்தானே நான் நிழலாக இருக்கிறேனே. எல்லா சூழ்நிலைகளிலும் நானே உனக்கு துணையாக வருவேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உன் இதயமே என் சிம்மாசனம். உன்னை தூற்றியவர்கள் முன் தலை குனிய விடுவேனா? நிச்சயமாக இல்லவே இல்லை. என் செல்ல பிள்ளையை உயர்ந்த கோபுரத்தில் வைத்துதான் அழகு பார்ப்பேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக நன்றாக வாழ்வாய். நீண்ட நாள் நடக்காத காரியத்தை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி நல்வழிப்படுத்தி தருகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.